வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான உலகம் முழுக்க பேசப்படுற ஒரு செய்தி. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து இந்தியா மேலே ஐம்பது சதவீதம் டாரிஃப் வரியை வந்து இன்னைக்கிலேருந்து உடனடியாக வந்து அமல்படுத்தியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த ஒரு பெரிய முடிவு இந்தியா முழுக்க தொழில், வேலைவாய்ப்பு, பங்குச்சந்தை, நம்ம ஊரில் இருக்கிற சின்ன சின்ன தொழிலதிபர்கள் எல்லாரையும் வந்து ரொம்பவே அதிகமாக பாதிக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படின்னா இந்த டாக்ஸ்னா என்ன, ஏன் ட்ரம்ப் வந்து சடனாக இம்ப்ளிமெண்ட் பண்ணார், இது நம்ம ஆர்டினரி மக்கள் வாழ்க்கையை என்ன இம்பேக்ட் செய்யும், ஸோ அந்த எல்லாத்தையும் நான் இந்த இப்போ ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு பிகினர் கூட புரிகிற மாதிரி இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் வந்து மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பிகினராக புதுசாக இருந்தீங்களா என் சேனலுக்கு என்னுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். முதல்ல நம்ம பேசிக்ஸை புரிஞ்சுக்கணும். டாரிஃப்ஸ்னால் என்ன? டாரிஃப்ஸு என்பது இம்போர்ட்டு tax, அதாவது அமெரிக்காவிலிருந்து இந்திய ப்ராடக்ட்டு வாங்குற போது அந்த ப்ராடக்ட் விலை மேலே ஐம்பது சதவீதம் tax வந்து சேர்த்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு இந்திய கம்பெனி வந்து நூறு ரூபாய்க்கு ஒரு ப்ராடக்டை அனுப்புகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ ட்ரம்ப் இன்றைக்கி ஆர்டர் போட்ட பிறகு வந்து அந்த ப்ராடக்டோடைய விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மாறிடும். ஸோ இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கிற வந்து பையர்ஸ் ஆல்ரெடி இந்திய ப்ராடக்ட்டை யார் யார் வாங்கிட்டு இருக்காங்களோ அவங்க வந்து இப்போ வாங்குறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. ஏன் அப்படின்னா விலைவாசி அதிகமாக கிடைக்கும். ஸோ அதனால் இந்தியாவின் போட்டித்திறன் வந்து ரொம்ப குறையும். வேறு நாடுகள், அதாவது China, Vietnam, Bangladesh, Mexico, so அவங்கள வந்து அதிக சான்ஸ் வந்துடும். ஏன் அப்படின்னா இந்தியா tax அதிகம் இருக்கிறதால இந்திய பொருளை வந்து வாங்க மாட்டாங்க, மற்ற நாடுகளுடைய பொருட்களை வந்து வாங்குறதுக்கு அதிகமாக இன்ட்ரெஸ்ட் எடுப்பாங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து ட்ரம்ப் ஏன் இந்த மாதிரி நம்ம மேலே tax போட்டார்? இந்த கேள்வி நமக்கு எல்லாருக்குமே இருக்கும். ஏன் ட்ரம்ப் இந்தியா மேலே tax போட்டிருக்காரு அப்படின்னு பார்ப்போம். அமெரிக்கா வந்து ஃபஸ்ட்டு பாலிசியில் வந்து ட்ரம்ப் எப்பயுமே வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, அமெரிக்கனுடைய பொருட்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ட்ரேடு டிஃப்ளெக்ட், அதாவது அமெரிக்காவுக்கு இந்தியாவோட அதிக இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வந்து ரொம்பவே இம்பேலன்ஸாக இருக்குது. அடுத்தது வந்து பொலிட்டிக்கல் மூவ், அதாவது அமெரிக்கன் ஒர்க்கர்ஸ்க்கு வேலைவாய்ப்பை ரொம்பவே கிரியேட் பண்ணுற மாதிரி காட்டணும் அப்படின்றதுக்காக வந்து இந்தியாவின் பொருட்கள் மேலேயும் மற்ற நாள் நாட்களுடைய நாடுகளுடைய பொருட்கள் மேலேயும் வந்து அதிகமாக டேக்ஸை போடுறாரு. ஓகேங்களா? அடுத்தது நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி. ஸோ லோக்கல் ஓட்டை வந்து அவங்களுக்கு சாதகமாக அமைச்சிக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த மாதிரியான கடுமையான முடிவு வந்து ரொம்ப எடுத்திருக்காரு அவர். ஓகேங்களா? இதனால் இம்பேக்ட் என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா, இந்தியன் இண்டஸ்ட்ரி, அதாவது இப்போது பாதிக்க போக போகிற மேஜர் செக்டரு என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போம். ஸ்டீலு, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலுமினியம் செக்டரு. இந்தியா, அதாவது இந்தியாவிலேருந்து அதிகமாக ஐம்பது, அதாவது அமெரிக்காவுக்கு ஐம்பது சதவீதம் tax வந்ததும் இந்தியாவினுடைய ஆர்டர்ஸ் வந்து ரொம்பவே குறையும். அதாவது அவங்க டிமாண்ட் கொடுக்குறாங்க இல்லையா, அது ரொம்பவே குறையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா டெக்டைல்ஸ். தமிழ்நாடு, குஜராத், மகாராஷ்டிராவில் இருக்கிற டெக்டைல்ஸ் தான் அதிகமாக வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதுவும் வந்து குறைய ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா I T sector, software companies கூட வந்து ரொம்பவே பாதிக்கு பாதிக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா agriculture products, rice, spices, tea, coffee, இதெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு இப்போ போயிட்டுருக்கு தற்சமயம். ஆனால் வந்து இந்த tax அதிகரிக்கும் போது இது இதனுடைய ஏற்றுமதி வந்து ரொம்பவே பாதிக்கப்படும். ஸோ இதெல்லாம் வந்து ஏன் இது நடக்குது அப்படின்னா, அவர்களுடைய வந்து அவங்க நாட்டில் உற்பத்தி ஆகிற பொருட்களை வந்து தரத்தை உயர்த்ததுக்காகவும் அவங்களுடைய செல்லிங்கை வந்து அதிகப்படுத்துறதுக்காகவும் இந்தியாவும் மற்ற நாடுகளுடைய பொருட்கள் மேலே வரி வரி விதித்து, ஸோ நம்ம மற்ற நாடுகளுடைய பொருட்கள் விலைவாசி அதிகமாக்கி அதனுடைய ஏற்றுமதி வந்து ரொம்பவே குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நம்ம ஊரில் வந்து ஒரு சின்ன எக்ஸ்போர்ட் கம்பெனி இமேஜின் பண்ணிங்க, ஆயிரம் பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, ஒரு ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கம்பெனி அமெரிக்காவுக்கு டெக்ஸ்டைல்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த டெக்ஸ்டைல்ஸ்க்கு ஐம்பது சதவீதம் கூடுதல் வரியை விதிச்சிட்டாங்க அப்படின்னா அமெரிக்கா பையர்ஸ் வந்து யாரும் வாங்க மாட்டாங்க. அதனால் வந்து அந்த சின்ன கம்பெனிக்கு பெரிய லாஸ் வந்துடும். அதனால் வந்து அந்த வேலை போன பிறகு வந்து அந்த அதை டிபெண்ட் பண்ணியிருக்கிற ஃபேமிலிஸ் எல்லாம் வந்து ரொம்பவே ஜாப்லெஸ் ஆகிடுவாங்க. அவருடைய குடும்பம் வந்து ரொம்பவே கஷ்டப்படும். ஸோ ஒரு சின்ன tax இன்க்ரீஸ் பண்ணுறதால எவ்வளோ பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு பார்த்துங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கறது மார்க்கெட்டுடைய கான்ஃபிடென்ஸ் வந்து ரொம்பவே டவுன் ஆகிடும். ஸோ இதனுடைய முடிவு வந்து ஒரு நாட்டின் ஆயிரக்கணக்கான குடும்பங்களின் வாழ்க்கையை பாதிக்க முடியும் என்பதுக்கு உதாரணம் இதுதான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து ஏற்றுமதி வந்து குறைஞ்சிட்டா நெக்ஸ்ட்டு என்ன ஆகும் அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ இந்தியாவுடைய என்ன ஸ்டெப் எடுக்க போகுது, இந்தியன் கவர்மெண்ட்டு என்ன ஸ்டெப் எடுக்க போகுது அப்படின்றதான் முக்கியமான கேள்வி. ஸோ இப்போ இந்த கேள்வி வந்து என்ன பண்ண முடியும்? நெக்ஸ்ட்டு நம்ம எடுக்கிற ஸ்டெப் வந்து டபிள்யூடிஓ அப்படின்னு ஒன்று இருக்குது, வேர்ல்டு ட்ரேடு ஆர்கனைசேஷன். இதை வந்து டாரிஃப் tax எடுக்கிறது லீகல் தானா அது? ஆனால் வந்து ஒரு டாரிஃப் வந்து அன்ஃபேர் டாரிஃபாக வந்து போடக்கூடாது. அதாவது மற்ற நாடுகளுக்கு வந்து டபிள்யூடிஓக்கு கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கலாம். நம்மளும் வந்து இந்த மாதிரி வந்து அன்ஃபேராக வந்து ஒரு டாரிஃப் போடுறாங்க அப்படின்னா நம்மளும் அந்த அப்ரோச் பண்ணலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ரியலைசேஷன், அதாவது அமெரிக்காவின் எக்ஸ்போர்ட் ஐட்டம்ஸ் மீது இந்தியா கூடவே tax போடலாம். ஸோ இந்தியா tax போடுறதால அமெரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி ஆகிற பொருட்கள் மேலே வந்து விலைவாசி அதிகமானால் அமெரிக்கா பொருட்களை தவிர்த்துட்டு இந்தியா உள்நாட்டில் தயாரிக்கிற தயாரி உ உருவாகிற பொருட்களை வந்து நம்ம இந்தியர்கள் வாங்க ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ட்ரேடு டாக்ஸ். இரு நாடுகளும் வந்து டிஸ்கஷன் பண்ணி மியூச்சுவல் அக்ரிமெண்ட் வந்து போட்டுக்கிறதால இது வந்து சால்வ் ஆகிறதுக்கான ஒரு வழி இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது முக்கியமானது பங்குச்சந்தை. அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் இது எப்படிப்பட்ட தாக்கத்தை உருவாக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதாவது stock market stock stock market investors இது ஒரு பெரிய ஒரு நியூஸாக இருக்குது. ஸ்டீலு, டெக்டைல்ஸு, ஐடி ஷேர்ஸ் வந்து டவுன் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. அதாவது எக்ஸ்போர்ட் பேஸ்டு கம்பெனிக்கு வந்து பெரிய நெகட்டிவாக இருக்குது. டிஃபென்ஸ் செக்டரு, எஃப்எம்சிஜி, ஃபார்மா வந்து இது வந்து சேஃப் பெட்டில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ indian economy ஓவராலாக இம்பேக்ட் பண்ணுறது மோட்ரேட்டாக ஆனாலும் எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் ஜாப்புக்கு வந்து இமிடியேட்டாக வந்து இது வந்து ஷாக்காக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது நண்பர்களே, இந்த மாதிரி வந்து முடிவுக்கு வந்து நம்ம ஆர்டினரி மக்கள் வாழ்க்கையும் நம்ம பொருளாதாரத்தையும் பெருமளவில் தாக்கும். ஸோ இதுக்கு என்ன முடிவு அப்படின்றத நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டு தான் வந்து முடிவு பண்ணி அவங்க கூட வந்து சாதகமான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி நம்முடைய பங்குச்சந்தைக்கும் இல்லை நம்ம அமெரிக்க ஏற்றுமதி பொருட்கள் சார்ந்த குடும்பங்கள், அதை டிபெண்ட் பண்ணி வாழ்ந்திருக்க குடும்பங்களுக்கும் எப்படி சேஃபான ஒரு வாழ்க்கையை கொடுக்கறது அப்படின்றது ஸோ நம்ம இந்தியன் கவர்மெண்ட் கையில் தான் இருக்குது. அது எப்படி பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, எப்படி வந்து இந்த டாரிஃபை குறைப்பாங்க, ஸோ ஆல்ரெடி போயிட்டு இருக்கிற ஏற்றுமதியை கண்டினியூ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஸோ இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு வந்து என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.